வெட்டுறதுக்கு அடையாளம் வேணும். மகளுக்கு அனுப்புறதுக்கு. வாழ்க்கையே கரைச்சல்லாம். என்றைக்கு பிறந்தோமோ அன்றைக்கே கல கரைச்சல் ஆரம்பமாகிறது. தேக்கு மரங்களை வளவில் நட்டால் ஒரே சருகு குவியல் தான். கிழமை கிழமை கூலி கொடுத்து தான் செய்விக்கணும் வேலை. இல்லாட்டில் பாம்புகள் வர வளவாக மாறிவிடும். வளவில் பயிர்களும் சின்ன சின்ன கண்டுகள் முளத்துக்கு முளம் எல்லாம் நெருக்கமாக வச்சதால் இப்போ பெரிய கரைச்சலாக இருக்குது. எல்லாம் நெருங்கி போய் இருக்குது. வளவுக்குள்ளே எல்லா விதமான கண்டும் இருக்குது. எல்லாம் நெருங்கி நெருங்கி இருக்குது. மாதுளை, தோடை, எலும்பிச்சை, அவகாடோ, அருநெல்லி, அருநெல்லி கண்டும் இருக்கிறது. எல்லாம் இருக்கிறது. கருவா மரம் இருக்குது. கருவா மரம் ரெண்டு மரம் இருக்குது. ஒன்று நல்ல பெருசு சுவர் உயரத்துக்கு வந்துட்டது. ஒன்று சின்ன மரம். இது சின்ன கருவா மரம். இந்த மரம். மற்றது இன்னொன்று இருக்குது அங்கால மற்ற பக்கம். அது சரியான வீட்டுக்கு மேலே போகிற அளவுக்கு வந்துட்டது, சுவருக்கு மேலே. இது முன் வளவில் ஒரு வேப்ப மரம்.